ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தை பொங்கல் பொங்கல் பண்டிகை பற்றி நாம் பார்க்கலாம். தை மாதம் பிறந்த உடனே வரக்கூடிய ஒரு பண்டிகை. மற்ற எல்லா மாதத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பு தை மாதத்திற்கு உண்டு. எப்படி என்றால், தீபாவளி என்றால் ஐப்பசி மாதம் சில நாள் கழித்து வரும். மற்ற விசேஷங்கள் மற்ற மாதங்கள் சில நாள் கழித்து வரும். மாதம் பிறந்த உடனே வராது. ஆனால் இந்த தை மாதம் அப்படி இல்லை. தை மாதம் பிறந்த உடனே பொங்கல் தான். ஒன்றாந்தேதி பொங்கல் மிகவும் சிறந்த ஒரு பண்டிகை. எல்லோரும் உற்சாகமாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை பொங்கல். அதாவது போகி அன்று வீட்டை எல்லாம் சுத்தம் செய்துவிட்டு பொங்கல் அன்று பொங்கல் செய்து பகவானை நைவேத்தியம் செய்து வழிபடுவது என்பது, மிகவும் சுத்தமாக வழிபடுவது என்பது ஒரு சிறந்த ஒரு பண்டிகை. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு இந்த பொங்கலுக்கு உண்டு. இந்த பொங்கல் வந்து நாலு நாள் உற்சாகமாக போகி பண்டிகை, பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என்று அனைவருக்கும் ஒரு நாலு நாள் பண்டிகை ஆகிவிடும். நாம் முன்னோர்கள் தொடங்கி அத்தனையும் பார்த்தோமானால் ஒரு நல்ல பயன் இருக்கும் எல்லாவற்றிலும். ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒவ்வொரு விசேஷம், ஒவ்வொரு தொழிலாளர்கள் வாழ வைக்கும். அதாவது எப்படி அந்த தீபாவளி எடுத்தால் பட்டாசு தொழிலாளர்கள் எல்லா பட்டாசு விற்பனை ஆகிடும். அந்த வருஷம் பூரா விற்பனை ஆகாத அனைத்தும் தீபாவளி விற்பனையாகிவிடும். அதுபோல் இந்த பொங்கல் பார்த்தோமானால் கரும்பு, மஞ்சக்கொலை, அதன் பிறகு வாழை, இதெல்லாம் பார்த்தோம். காய்கறிகள் எல்லாம் பொங்கல் அன்னைக்கு ஒரு பதினெட்டு காய்கறி வைத்து வழிபடுவார். அப்படிலாம் ஒரு சிறப்பு நிறைய இருக்கிற இந்த பொங்கலுக்கு. ஆக பொங்கல் என்பது மிகவும் ஒரு பெரிய விசேஷம். இதில் என்ன ஒரு விசேஷம் என்றால், பொங்கல் அன்னைக்கு நல்ல பொங்கல் செய்து அந்த சூரிய பகவானுக்கு வைத்து வழிபடுவது என்பது ஏன் வைத்துள்ளார்கள்? சூரிய பகவான் கண்கண்ட தெய்வம். அவரை தினமும் நாம் வழிபட வேண்டும். தினமும் பொங்கல் வைத்து தான் வழிபட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏதோ நம்மால் முடிஞ்ச நைவேத்தியம் பழம் வைத்து கூட நீங்கள் வழிபடலாம். ஆனால் செய்வதில்லை, பொங்கல் அன்று தான் செய்கிறார்கள். சரி, பொங்கல் அன்று அந்த கண் கண்ட தெய்வமாகிய அந்த சூரிய பகவானை வழிபட வேண்டும். பிரத்யட்ச தெய்வம் தினமும் வருகிறார், நம் கண்முன்னே வருகிறார், நாம் பார்க்கிறோம். ஆனால் நமக்கு அதனுடைய மகிமை தெரியவில்லை. அந்த சூரிய பகவானின் மகிமை நமக்கு தெரியவில்லை. சூரியன் இல்லாவிட்டால் இந்த உலகில் எதுவும் இயங்காது. எனவே அந்த சூரிய பகவான் பிரத்யட்சமான ஒரு தெய்வம்.
இந்த உழவர்கள் அறுவடை செய்த நெல்லை அந்த பொங்கலைத்து, பொங்கல் எப்படி என்றால் புது நெல்லில் மண் பானையில் பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு வைத்து வழிபடுவார்கள். நாம் எதுவாவது நாம் புதியதாக ஆரம்பிக்கிறோமானால், அதாவது புது நெல் சமைக்கிறோமானால் அது என்ன செய்ய வேண்டும்? முதலில் பகவானுக்கு வைத்து வழிபட வேண்டும் என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு பண்டிகை இந்த பொங்கல் பண்டிகை. அது மட்டுமில்லை, இந்த மாடு பார்த்தோமானால் அது விவசாய தொழிலுக்கு பெரிதும் பயன்படுகிறது. அது இல்லைன்னா விவசாயம் பண்ண முடியாது. அந்த மாதிரி அந்த மாடுகளுக்கும் நாம் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு தினம்தான் மாட்டுப் பொங்கல். ஸோ நம்முடைய தர்மத்தில் எல்லாமே சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லா தெய்வங்களையும் வணங்க வேண்டும், இயற்கையை வணங்க வேண்டும் என்பதற்காக சூரிய பகவான், கால்நடைகளை வணங்க வேண்டும் என்பதற்காக மாட்டுப் பொங்கல். இதுபோல் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஐதீகம் உண்டு. ஆக இந்த பொங்கல் வந்து மிகவும் சிறப்பாக கொண்டாடுவார்கள். புது நெல்லை சோறாக்கி, அதாவது சர்க்கரை, பால், நெய்யெல்லாம் கலந்து பொங்கலாக்கி தெய்வத்தை வணங்கி அன்று நம்முடைய பெரியவர்களை வணங்க வேண்டும். அந்த அளவுக்கு சிறப்பாக நம்முடைய முன்னோர்கள் நமக்காக ஏற்பாடு செய்துள்ளார்கள். எல்லாம் நமக்கு பயன்பட வேண்டும், நமக்கு நன்மை அளிக்க வேண்டும் என்பதற்காக தான் இவையெல்லாம் செய்து விட்டார்கள். அதன் பிறகு பார்த்தோமானால் தை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கிறது எப்போன்னா பதினாலாம் தேதி போகி என்றே பிறந்து விடுகிறது. மதியம் மூணு பத்துக்கெல்லாம் பிறந்து விடுகிறது. சூரியன் மகர ராசிக்கு சென்று விடுகிறார். அந்த மாதம் முழுவதும், தை மாதம் முழுவதும் சூரியன் மகரத்திலே தான் இருப்பார். இன்னொரு சில கேள்வி வருகிறது, பொங்கல் எப்போ வைக்கணும், எத்தனை மணிக்கு பானை வை பொங்கல் பானை வைப்பது என்பது. அதுக்கு என்னென்னா, அதுக்கு பொங்கல் அன்னைக்கு பொங்கல் வைக்க சரியான நேரம் காலை ஒன்பது நாற்பத்தஞ்சு முதல் காலை பதினோரு மணி வரை சரியான நேரம். அந்த நேரத்தில் நாம் பொங்கல் வைத்து அந்த சூரிய பகவானை வழிபடலாம். மங்களானி பவந்து.